எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம் அன்பை பற்றி நினைத்து பார்க்கக்கூட நேரம் இல்லாதவர்களை நாம் துரத்தி துரத்தி நேசிக்கின்றோம். கொஞ்சம் அனுசரித்து வாழ்வது நல்ல வாழ்க்கை. எல்லாவற்றையும் அனுசரித்து வாழ்வது நரக வாழ்க்கை. எது ஒன்றையும் பார்த்து புலம்பாதே. வேடிக்கை பார்க்கும் சில மனிதர்களிடம் உன் வேதனைகளுக்கு விடை இருக்காது. பாசம் கண்ணை மறைக்குதே இல்லையே, ஏமாற்றம் வெறும் துரோகம் உறவினை அடியோடு இல்லாமல் செய்துவிடும். நம் தேவை இல்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிலை நிற்க கற்றுக் கொள்வது சிறந்தது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதுமில்லை. எனவே உன்னை சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள் தான் உன்னை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார்கள் என்பதை மட்டும் புரிந்து கொள். வாழ்க்கை வசந்தமாகும். அமைதியாக விலகி விடுவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். இதயம் தொண்டை அடைக்கும் துக்கத்தையும் தாங்கி அடுத்தவர் முன் உதடுகளை சிரிக்க வைக்கும். ஆனால் இந்த கண்கள் இருக்கிறதே, கலங்கி காட்டிக் கொடுத்து விடும். பேச விரும்பாதவர்களிடம்தான் பேச துடிக்கும் நம் இதயம். பாவம், அதற்கு தெரியாது நாம் அவர்களுக்கு சுமை என்று. கண்ணீரை துடைக்கும் உறவுகளை விட அழவைத்து வேடிக்கை பார்க்கும் உறவுகள் தான் நம்மை சுற்றி அதிகம் இருப்பார்கள். உயிர் விட்டு போனால் வலி தெரியாது அந்த உடலுக்கு. ஆனால் உறவு விட்டு போகும்போது வரும் வலியை மறக்கவே தெரியாது அந்த மனதுக்கு. பிறரால் பாதிக்கப்பட்டவர்களை விட பிடித்தவர்களால் பாதிக்கப்பட்டவர்களே இங்கு அதிகம். போலியான அன்புக்கு தான் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பது தெரியாமலேயே நாட்கள் கடத்தி கொண்டிருப்போம். அது போலியாகும் போது தான் மனதுக்கு புரிய வரும்.
உங்களின் வலிகளை உங்களை படைத்தவனை தவிர வேறு யாராலும் உணர முடியாது. எனவே எல்லோரிடமும் எல்லாவற்றையும் கொட்டி தீர்க்காதீர்கள். உங்களை படைத்தவனிடம் கொட்டி தீருங்கள். மன அமைதியும் தீர்வு நிச்சயம் கிடைக்கும். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியை கண்டிப்பாக ஒளித்து வைத்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.